ஆனால் அந்தியூர் கோயில் வந்து மன்னர் காலத்து கோயிலுங்கண்ணா. இது மன்னர் காலத்துலேருந்து சிறப்புங்க.
சரிங்க. சரிங்க.
குதிரை வணிகத்திலிருந்து கோயிலுடைய சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசுங்கண்ணா. வரலாறு வந்து ரொம்ப மிகப்பெரிய வரலாறுங்கண்ணா. இப்போ மன்னர் காலத்தில் துவங்கி இன்று முதல் இந்த காலகட்டம் வரைக்கும் வந்து அதை வந்து விடாமல் ஒரு கோயில் நிர்வாகம் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்கண்ணா. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்தியூர் கோயில் தேர் திருவிழா ஒன்றுங்கண்ணா, குதிரை சந்தை மாட்டு சந்தைங்கண்ணா. குதிரை வந்து பற்றி பேச நம்ம நேரம் பேசலாங்கண்ணா. ஆனால் சிம்பிளாக வந்து இன்றைக்கி வந்து யாருக்குமே ஒரு தேடலுக்கான பதில் கிடைக்கிறது இல்லை. ஒரு விஷயத்தை பற்றி தேடுறாங்க. ஒரு கோழி வளர்த்துறவங்க, புறா வளர்த்துறவங்க, நாய் வளர்த்துறவங்க, இப்படி பெட் அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வளர்த்துறாங்க.
ஆ.
ஆனால் யாருக்குமே ஒரு முழுமையான ஒரு பதில் கிடைக்காது. அவங்களுக்கு தேவை வந்து எந்த கேள்வியாக இருக்குதோ அந்த கேள்விக்கான பதில் மட்டும்தான் கிடைக்குமே தவிர ஆரம்பித்ததுலேருந்து முடிவுக்கான ஒரு பதில் கிடைக்காது. குதிரையை பற்றி சிம்பிளாக சொல்லப்போனால் ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மிருகண்ணா. அந்த மிருகம் சொல்கிறது பெட்டு.
ஓ
நாயோட குணாதிசயமும் மனிதனோட புத்திசாலித்தனமும் ஒரு கூடிய இருக்கணுங்க.
ஓகே.
அது என்ன நாயோட குணாதிசயம்னு பார்த்தீங்கன்னா நாய் எப்படி ஒரு விசுவாசமாக இருக்கும், அதே மாதிரி இது வந்து நம்மளுடைய உள்ளுணர்வுல புரிஞ்சுக்கும்.
ஓகே.
குதிரை மேலே வந்து ரைடிங் பண்ணுறாங்க பிடிக்கிறாங்கன்னா உணர்வுகளை வந்து அப்செட் பண்ணக்கூடிய திறமையும் ஆனவங்க கொடுத்துருங்க. ரெண்டு, பயன்பாடு ரொம்ப ட்ராவலாக இருக்கட்டும், ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கட்டும், பாடிக்கு வந்து நல்லா எக்ஸசைஸ் என்னென்னா.
ம்.
அதே மாதிரி குதிரை வந்து நிறைய பேர் கடிக்கும் உதைக்கும், இதை வளர்த்துறது ரொம்ப கஷ்டம், இதுக்கு அவ்வளோ மெயின்டெனன்ஸ் ஆகும் இவ்வளோ மெயின்டெனன்ஸ் ஆகும் அப்படின்னு ரூமருங்கிற வதந்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரவி கிடக்குங்க.
ஆ.
மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புதிதாக குதிரை வாங்குறவன் ஏமாற்றப்படுறது. ஒரு குதிரை வந்து விஷயம் தெரியாத ஒரு நபர் வந்து ஒரு விஷயத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாரு.
ஓ!
அப்போது ஒரு நல்ல ஒரு குதிரைக்கு ஒரு வியாபாரி கொடுத்தா மட்டும்தான் அவன் அதிலிருந்து ஒரு மேலே வர முடியும்.
சாட்டிஸ்ஃபை. ம்.
அவனை அந்த மொதல் குதிரையிலே வந்து விலையாக இருக்கட்டும், தரமில்லாத ஒரு பொருளாக இருக்கட்டும் கொடுத்தோம்னா அவனுக்கு அதில் இருக்கிற ஒரு லவ்வே போயிடுதுங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குதிரையினுடைய அவமதிப்புன்னு பார்த்தீங்கன்னாவே இந்த ஏமாற்றத்தில் தான் இருக்குது. அதனால தான் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. குதிரைனா பெரிய விஷயமா நினச்சிக்கிறாங்க. ஆனால் குதிரை வந்து மிக ஒரு எளிமையான, வீட்டில் ஒரு மாடை வளர்த்துறத விட ரிஸ்க் கம்மி தான் அது. நீங்கள் மாடுக்கு வளர்த்துறத விட மிக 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 ரிஸ்க் கம்மியான ஒரு விஷயம்.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டிவார், மாறுவார், இந்த மாதிரி அந்தந்த இட வசதிகளுக்கு தகுந்த மாதிரி பிறப்பு. இப்போ எப்படிங்க மனிதர்கள் ஒவ்வொரு சமவெளியிலும் ஒவ்வொரு மனிதர்கள் வாழ்கிறாங்க.
ஓகே.
அவங்க உடலமைப்பு எப்படி மாறுது, மொழி எப்படி இருக்குது, அவங்க கைகால் வண்ணம், உழைக்கும் திறன், இது மாதிரி இந்த குதிரைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ராஜஸ்தான் பாலைவனமாக இருக்கட்டும், இல்லை பனிப்பிரதேசமாக இருக்கட்டும், இல்லை ஒரு மலை பிரதேசமாக இருக்கட்டும், அதில் உடலமைப்பு வந்து அந்த மாதிரி. அது ஆனால் நம்ம தமிழ்நாடு வந்து எல்லாத்துக்கும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கனால நம்ம மண்ணுக்கு எல்லாமே வந்து எக்ஸசைஸ் தான். ஆனால் குதிரை வந்து இந்த வகை தான் வளர்த்தணும் இதான் கிடையாதுங்க. நம்மளுடைய பயன்பாடு என்ன, நமக்கு என்ன யூஸ்க்கு வாங்குகிறோம், ஷோ பர்ஃபார்மன்ஸ்க்கு வாங்குறோமா, ரைடிங்க்கு வாங்குறோமா, ப்ரீடிங்க்கு வாங்குறோமா, இதை தேர்ந்தெடுக்கிறதுல தான் அந்த குதிரை அமையறதை பொறுத்து இருக்கே தவிர நம்மளாக ஒன்று வந்து நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தில் தேட போனோம்னா கண்டிப்பாக மாட்டிக்குவோம். அதாவது ஒரு ஏழ்மையான மனிதன் ஒரு சராசரியான விலையில் ஒரு குதிரையை வாங்கினான்னா அவனுக்கு அது ஆசை. அதே ஏழ்மையான மனிதன் ஒரு சுழி சுத்தமாக தன்னோட தகுதிங்கிறது வேறங்க. இதுக்கு வந்து குதிரைக்கும் தகுதியே கிடையாதுங்க. நம்ம வந்து தேர்ந்தெடுக்க முடியாது குதிரையை, குதிரை தான் நம்மளாக தேர்ந்தெடுக்கும். நீங்கள் கையில் வந்து ஒரு 10 கோடி ரூபா வச்சு போட்டு இந்தியாவிலேயே எனக்கு இல்லாத குதிரை வேணுனாலும் வாங்க முடியாதுங்க.
ஓகே.
அதுக்கு குதிரை சராசரியாக ஒரு ஏழை மனிதன்ட்டு இருக்கும். ஏன்னா பணம் வந்து குதிரை முடிவு பண்ணுறது இல்லை, குதிரை தான் மனிதனை முடிவு பண்ணுது. பணம் வச்சிருக்க எல்லாமே குதிரை வாங்கினாலும் நிச்சயமாக முடியாதுங்க. குதிரை தான் வந்து மனிதனை தேர்ந்தெடுக்கிறத தவிர எந்த ஒரு மனிதனும் குதிரையை தேர்ந்தெடுக்க கிடையாது. நான் இந்த குதிரையை வாங்கிட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது.
ம்.
அந்த குதிரையில் அதனுடைய வரைபடத்தில் சுழியிலையோ தொழிலையோ சுத்தம் இருந்தால் மட்டும்தான் அது நம்மளை தேர்ந்தெடுக்க முடியும். நம்ம சும்மா போய் குதிரை தேர்ந்தெடுக்க முடியுங்களா?
அதான் அதான்.
அதுக்கு தேவையானது வேணுங்க. முதல்ல ஒரு குதிரைனா முதல்ல கால், அது மெயினே வந்து கால், ஓடக்கூடிய திறன், கால் நல்லா இருக்கணும். ரெண்டு பாடி ஸ்ட்ரக்சர், காது, குணாதிசயங்கள், அப்புறம் நம்ம தமிழகத்தில் சுழிம்பாங்கண்ணா, சுழி இலக்கணம், இதெல்லாம் அமைஞ்சால் மட்டும்தான் ஒரு குதிரை வாங்க முடியும்.
ம்.
நம்ம என்றைக்குமே குதிரை தேர்ந்தெடுக்கவே முடியாது. அந்த குதிரை தான் நம்மளை தேர்ந்தெடுக்கும். இது குதிரைக்காரன் எல்லாருக்குமே தெரியும். பணம் வச்சு போட்டு நீங்கள் மேடு பள்ளம் மலை காடுன்னு அலைஞ்சாலுமே உங்கள் கையில் கோடி ரூபா பணம் இருந்தாலுமே ஒரு குதிரை நீங்கள் வாங்க முடியாது.
ம்.
அதையும் மீறி ஒரு குதிரை நீங்கள் பணத்தெல்லாம் வாங்க முடியும்னு நினச்சிங்கன்னா சராசரியான ஒரு ஏழை மனிதன்ட்ட ஒரு குதிரை உங்களோட மீன குதிரை வச்சுருப்பான். இங்கே வந்து பணம் முடிவு செய்யாது குதிரையை.
ம்.
குதிரைக்கு வந்து விலையே கிடையாதுங்க. இப்போ குதிரையை பற்றி தெளிவாக சொல்லணும்னா புதுசாக வாங்குறவங்க தங்களுக்கு எது ஏற்புடையது, புதுசாக முதல்ல வந்து கடிக்கக்கூடாது, உதைக்கக்கூடாது, அவங்க யாருன்னா பாதுகாப்பாக இருக்கணும், நல்ல உணவு உட்கொள்ளணும்.
ஓகே. ஆ.
இந்த மாதிரி குதிரையை வாங்கிட்டாங்கன்னா அவங்க எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. புதுசாக போய் ஜைஜாண்டிக்காக இருக்குது, அழகாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குதுன்னு ஒரு குதிரையை வாங்கும் போது தான் அவங்க ஏமாற்றப்படுறது. குதிரைக்கான விலை வந்து மிக கம்மி தாங்கண்ணா.
ம்.
இந்த சோசியல் மீடியா வந்து நிறைய வந்துட்டனால நிறைய ஏமாற்றப்படுறாங்க. அது ஒன்று தான் வருத்தமாக இருக்கே தவிர இந்த குதிரையெல்லாம் வந்து பெரிய விலையெல்லாம் கிடையாதுங்கண்ணா. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா இருந்தால் நல்ல குதிரை வாங்கலாங்கண்ணா.
Maximum price.
நான் மேக்ஸிமம் இருக்கிற குதிரையில் கிடையாதுங்கண்ணா. ஒருத்தர் சூழ்நிலை தான் அந்த குதிரை ரேட்டை முடிவு பண்ணுது. ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு குதிரை கிடைக்குங்கண்ணா.
ஆ.
ஒருத்தவங்க பணம் தேவை இருக்குன்னா ஒரு உரிமையான குதிரை 50 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவான்.
ம்.
அதை ஒரு வியாபாரி கைப்பற்றுறானா அந்த குதிரையோட சிறப்பை வச்சு அதை அவன் 1 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுவான், 10 லட்சத்துக்கு வியாபாரம் பண்ணுவான்.
ஆ. ஓ! ஓ!
குதிரையோட சிறப்பு தான் அது.
Okay, okay.
சூழ்நிலையும் குதிரையும் சிறப்பு தான் முடிவு பண்ணும்.
சந்தர்ப்பமும் சூழ்நிலையும்.
என்ன சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் முடிவு பண்ணுங்க.
சந்தர்ப்பமும் சூழ்நிலையும்.
ஒரு குதிரை வந்து இப்போ ஒரு 50,000 வாங்குறாங்களா துருசு போகுதுன்னா அவன் இருக்கும்போது அவன் மார்க்கெட் இருக்காங்க.
ம்.
அது ஒரு வியாபாரி வாங்குறான், இடம் மாறுது, அந்த பொருளை வந்து சந்தைப்படுத்துறான்னா அது தொழில் பண்ணும்போது அதை விரும்புகிறாங்க பார்த்தீங்களா, லவ் பண்ண பாருங்க, அவனுக்கு தான் ஒரு மதிப்பு தெரியும்.
ம். ம்.
அதாவது குதிரைக்கு வந்து எப்பவுமே விலையில நீங்கள் டாமினேட்டே பண்ண முடியாது. குதிரை வந்து சராசரி எல்லாத்துக்கும் ஏற்புடையது தான். எல்லாரும் சராசரி மனிதன், ஒரு ஏழை விவசாயிலேருந்து யார் வேணாலும் குதிரை வாங்கலாங்க.
ம்.
இப்போ இன்றைக்கி சராசரியாக ஒரு நல்ல குதிரை வாங்கினா இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா பெலாருஸ்ன்னு வாங்கினா நார்த் இந்தியாவில், அதாவது பஞ்சாப் பார்டரில் ஸ்ரீ கங்கா நகரில் பர்ச்சேஸ் பண்ண குட்டிங்க.
ஓகே.
ஆமாண்ணா, இதை வந்து நம்ம நண்பருக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தாங்கண்ணா. அதுக்கு பின்னாடி இருக்குது பாருங்கண்ணா, அப்படியே அதை பாருங்கண்ணா. இது வந்து இப்போ அண்ணனுங்கண்ணா.
ஆ.
இந்த குதிரை பார்த்தீங்கன்னா அண்ணனுங்கண்ணா.
ஓகே.
இது வந்து கரெக்டாக 1 இயர் கேட்கும், இதுக்கு 1 இயர் வித்தியாசம். இது நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 13 லட்ச ரூபா விலை.
ஓ!
அதே குட்டி இவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது 5 லட்ச ரூபா விலை.
ஓகே.
புரியுதுங்களா? அவங்க நேரத்துக்கு அமையிறது தான். இப்போ இதே ப்ரீடில் ஒரு சுழி தவறான ஒரு குட்டி, இது மாதிரி சுழி சுத்தங்க.
ஆ.
இதே ப்ரீடில் ஒரு சுழி தவறான குட்டி பிறந்திருந்துச்சுன்னா 10 ரூபாயிலிருந்து 35 ரூபாய்க்கு கிடைக்குங்க குட்டி.
ஓ!
அப்போ வித்தியாசம் தெரியுங்களா? ஒரு ஏழை சாமானிய மனிதனும் இது வந்து ஒரு வர்க்கம்.
ஆமா. ம்.
பெலாருசுங்கிறது உங்கள் ஃபாதர் நேமுங்கண்ணா.
ம்.
இது திருப்பூருங்கண்ணா. ஆமாண்ணா. பெலாருசு ஃபாதரோட நேமு. அதோட குட்டி வந்து சுழிகள் தவறாக போட்டால் ஒரு சாமானிய மக்களால் வாங்க முடியும்.
ஆ.
எல்லாரும் இங்கே ஆடிக்கார் வாங்கலாம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா இங்கே எல்லாருமே ஆடிக்கார் வாங்கலாம்.
ஆ.
ஆனால் எங்கே வாங்குகிறோம், நமக்கு எது ஏற்புடையதுங்கிறது தான் முக்கியம்.
ஆ.
இவங்க தெரியாமல் போய் வாங்குறது தான் விலை அதிகமாக கொடுக்கறது. சுழி தாச்சா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு. நமக்கு என்ன யூஸு? ஒரு ஏழை விவசாயிக்கு என்ன ஆசை? என் பையன் ஓட்டணும், என் புள்ள ஓட்டணும், என் வீட்டில் ஒரு குதிரை இருக்கணும்னு நினச்சி வாங்கினாங்கன்னா ஒரு 60 ரூபாலேருந்து ஒரு 80 ரூபா மேக்ஸிமம் 1 ரூபா போட்டால் தரமான குதிரை, கடிக்காத வைக்காத நல்ல குதிரை வாங்கலாம்.
ஓகே.
நம்ம வந்து ஒரு வியாபாரி சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஒரு சில வியாபாரி சொன்னால் கேட்க மாட்டாங்க. இதாக வேணும் அவங்க செலெக்ஷன் பண்ணுறது. அப்போ வந்து வியாபாரி பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம சொல்கிறோம், நான் இது நல்ல பொருளை கொண்டு போங்கணும்னா அதை வாங்கிட்டு போனால் அந்த வியாபாரி பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்கன்னா வியாபாரி பொறுப்பேற்றுக்குவான். அதை கேட்காம வாங்கிட்டு போனாங்கன்னா வியாபாரி பொறுப்பேற்றுக்க மாட்டான்.
Okay, okay.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்பிக்கையின் பேர்லையும் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வாங்கிக்கணும் ஒரு பொருளை. இது நல்ல பொருளை எனக்கு ஆகாரம் ரிட்டர்ன் பண்ணிக்குவீங்களா அப்படி ஒரு ஒவ்வொரு வியாபாரிட்டையும் ஒரு சாமானிய மனிதன் ஒரு பொருள் வாங்கினானா கண்டிப்பாக ஏமாற்றப்பட மாட்டான். குதிரையினுடைய அவமதிப்பு இருக்காது. தெளிவான குதிரை நாங்கள் இருக்கிறது. மொத்தம் நான் வந்து 36 குதிரை கொண்டு வந்தேன்.
ம்.
10 குதிரை கொடுத்துருக்கேன். 26 குதிரை இருக்குங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா எடுத்த குதிரை அத்தனையும் பார்த்தீங்கன்னா புதுப்பாட்டி, அதாவது புதுசாக குதிரை வாங்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்புடையதான குதிரை, போன ரிட்டர்ன் வரக்கூடாத குதிரை, ஆசைக்கு வச்சுக்கலாம், ஓட்டிக்கலாம், அந்த மாதிரி குதிரை தான் இருக்குங்கண்ணா. இங்கே யாராவது வேணால் கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கண்ணா. விலையும் வந்து நம்ம ரீசெண்டாக விலைக்கு தானே கொடுக்குறோம். நம்ம வந்து இப்போ ஒரு 2 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்கண்ணா.
ஓகே.
இதெல்லாம் சொல்லி சுத்தமாக இருக்குங்கண்ணா. விலையும் பார்த்தீங்கன்னா நார்மலான விலைங்கண்ணா.
இப்போ அந்தியூரை விட்டுருங்க, உங்களை தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னா என்ன அட்ரஸ்க்கு வரணுங்க?
ஆனால் நம்ம திருப்பூருங்கண்ணா, நம்ம பார்த்தீங்கன்னா மாதத்தில் 10 நாள் தான் தமிழ்நாட்டில் இருப்போம்.
சரிங்க. ஓகே.
20 டேஸ் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா பர்ச்சேஸ்க்கு நார்த்து கிளம்பிடுவாங்கண்ணா.
சரிங்க.
அதிகமாக இருக்க மாட்டேங்கண்ணா. நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா இருக்கு இல்லை ரெண்டே பதில் தாங்க.
ஆ.
சும்மா கூட்டிகிட்டு அந்த ஊர் சுற்றுற வேலையா நம்மள்ட்ட இருக்க பொருள் வியாபாரம்ண்ணா, நம்மளோட லோக்கல் வியாபாரம் கிடையாதுங்கண்ணா. அதாவது நம்ம வந்து இங்கேருந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் இன்னாட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு ஒரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தது இப்போ விட்டாச்சுங்கண்ணா.
ஓகே.
நம்மள்ட்ட என்ன பொருள் இருக்குது டைரெக்டாக கொடுக்குறது. அதாவது வரக்கூடிய கஸ்டமர் வந்து காருக்கு பெட்ரோல் டீசலாக போட்டு அங்கேயும் அலைய வேண்டியது இருக்குது. ஒரு ஃபோன் கால் சுழி சுத்தமாக இருக்கா, அவங்களுக்கு ஏற்புடையதா, ரெண்டே வாரத்தை உங்களுக்காக தான் குதிரை இருந்தால் சொல்லுவேன், உங்களுக்காக தான் குதிரை சொல்ல மாட்டேன், லூஸில் விட்டுருவேன்.
ஓகே.
மற்ற ஆளுங்க மாதிரி வாங்க நான் குதிரை காட்டுறேன்னு ஒரு 500 கிலோமீட்டர் 600 சுற்றுறது, செலவிழுக்கிறது, புரியுதுங்களா?
ம்.
வந்துட்டு வந்தால் வாங்கிட்டு போகணுங்க. குதிரை வந்தால் வாங்கிட்டு போகணும். அதை நிராசைப்படுத்துகிற வேலை எந்த வேலையும் கிடையாதுண்ணா. குதிரை தொழிலை ஒரு ஹாப்பியாக பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஓகே.
நம்மளோட குதிரை வாங்கினா நம்ம நிறையா நபர் வாங்கியிருக்காங்கண்ணா. இது வரைக்கும் நம்ம பேட் மார்க் இல்லாமல் தான் இருக்கிறோன்னா வரக்கூடிய காலகட்டத்திலையும் நாம இருக்கட்டும், நம்ம பின்னாடி சந்தைக்கு தான் இருக்கட்டும், இல்லாமல் இருக்கிற ஒரு வழிமுறை கொண்டு போகிறதோட ஒரு முன்னேற்பாடாக போயிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இதில் எந்த வழியில் தப்பு இருக்காமல் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எனக்கு தப்பு இருக்காங்கண்ணா. புதுசாக குதிரை வாங்க யார் வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள், எந்த முறையில் இருந்தாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு புதுசாக வாங்குறவங்களா உங்களுக்கு ஏற்புடையதான குதிரையாக இருந்தால் கண்டிப்பாக நான் எடுத்து தரேன். இல்லாத பட்சத்துக்கு இல்லைன்றுவேன், சங்கடப்பட வேணாம்.
Okay. Thank you.